எபிரேயர்கள் நிருபம் மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்க.
இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில்,
உம் இன்று எப்போ மரணம் வரை தெரியாத நம்ம ஞானமா இருந்து ரட்சிக்கப்படுறது ரொம்ப நல்லது. உம்
இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில்,
சத்தத்தை கொடுக்கக்கூடியதான சுவிசேஷத்தை கேட்பீர்களாகில் உம்
கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறதே.
உம் பாருங்க, இருதயத்தை கடினப்படுத்த தயவு செய்து உங்க இருதயத்தை மென்மையாக்குங்க. நீங்களும் நானும் பரலோராஜ்யம் போகணும். பரலோராஜ்யம் போறது ஒரே வழி, சுவிசேஷத்துக்கு கவனமாக செவி கொடுத்து உங்க இருதயத்தை கடினமான இருதயத்தை மாற்றி அந்த இருதயத்தில் இருக்கிற பாவங்கள் அசுத்தங்கள் எல்லாத்தையும் விட்டு, அந்த இருதயத்தில் இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாத்தையும் விட்டு நீங்க மாறணும். அப்போஸ்தலர் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி நான்கு வசனத்தை வாசிங்க.
வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே,
உம் இங்க என்ன சொல்லப்பட்டு பாருங்க, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் இல்லாத. விருத்த சேதனம் என்னது? நுனித்தோலை வெட்டுறது. அப்போ இப்போ உங்க காதுகளுக்குள்ள ஏன் போகல? நான் முதலேயே கேட்க விரும்பல, ஏன் இருதயம் வேற எங்கேயோ இருக்கு. அப்போ உள்ள போனாதான் இருதயத்துல பதியும். நான் இருதயத்தையும் ஏற்கனவே சொன்னபடி கடினப்படுத்திட்டேன், என் காதுலயும் விருத்த சேதனம் இல்லை, நான் இங்க வந்து இருப்பேன், ஆனா ரட்சிக்கப்படணும்னு அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. அதனால அவர் கோபமா சொல்ற, அப்படிப்பட்ட ஜனங்கள் எல்லாம் வந்தும் பிரயோஜனம் இல்லை, நீங்க வணங்கா கழுத்துல ஜனங்க. அப்படின்னா நீங்க இங்க வணங்கல. இப்ப தேவனை தொழுது கொள்ளணும்னா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா தேவன் சொல்றாரு, நான் பரிசுத்தர். அப்ப இந்த பரிசுத்த ஸ்தலத்துல வந்து பாவத்தோட வந்து நேற்றுக்கு நைட் வரைக்கும் பாவம் செய்துக்கிட்டு தேவையானது எல்லாம் உள்ள பாக்குறது. இப்போ இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிறது. அந்த மூளை ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லா அசுத்தத்திலும் உள்ள இருக்கும். திரும்ப இங்க வரும்போது என்ன செய்யறோம்? ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பரிசுத்தமா இல்ல, நான் பரிசுத்தர். அப்ப ஒரு மனுஷன் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என வேதம் சொல்லுது, பரிசுத்த அலங்காரத்தோட தொழுது கொள்ளுங்கள். இப்ப உங்களுக்குள்ள என்ன அலங்காரம் இருக்கு? உலகம் தான் அலங்காரமா இருக்கு. இனி வாசிங்க.
வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள்.
உம் பாருங்கள், பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கிறீங்க என்று சொல்லப்பட்டு, வேத வசனம் தேவ ஆவியால் எழுதப்பட்டிருக்கிறது, சுவிசேஷம் தேவனால் கொடுக்கப்படுறது. ஆனா இதை நம்ம என்ன செய்யல, பெருசா எடுக்கவே இல்லை, எதிர்த்து நிற்கிறோம். உம்
இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது உருக்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள்.
உம் உம் பாருங்க, கேட்கும் போது ஐயோ இவன் சொல்றது உண்மைதானே, நாங்க மூணு வேளை என்ன செய்யறோம், தேவனை ஆராதிக்க வருதோ, ஆனா இருதயத்துல அன்பு இல்ல, இருதயத்துல கசப்பு தான் இருக்கு, செத்த பரலோராஜ்யம் போக முடியும் அந்த எண்ணம் இல்ல. ஒரு காரியத்தை கேட்கிறாங்க, கேட்டு பல்ல கடிக்கிறாங்க. நீங்க எங்களை பார்த்து பல்ல கடிக்க மாட்டீங்க, ஆனா மனசுக்குள்ள என்னன்னா, என்னும் பேசிட்டு போ, நான் ரட்சிக்க விட மாட்டேன், மனம் திரும்ப மாட்டேன், பாவங்களிலிருந்து விடுதலை பெற மாட்டேன், அதான் அதுக்கு சமம். அவங்க பல்ல கடிக்கிறாங்க, நீங்க பல்ல கடிக்கல, ஆனா ரட்சிக்கப்பட மாட்டேங்கிறதான ஒரு எண்ணத்தோடய வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு வாசிங்க.
அப்பொழுது அவர்கள், உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து.
பாருங்க, காதுகளை திறந்து வைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அந்த மனுஷன் சொல்லுடைய வார்த்தைகள் கடினமான வார்த்தைகள், மனம் திரும்ப வேண்டிய வார்த்தைகள். அதை கேட்கும் போது மனம் திரும்ப விருப்பம் இல்லாதனால காதை அடைக்கிறாங்க பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க? காதை அடைக்கல, இங்க காது திறந்தா இருக்கு, ஆனா இருதயத்தை அடைச்சிட்டீங்க. நான் சொல்லக்கூடிய சுவிசேஷம் உண்மையிலே இல்லையா? நாங்க இருதயம் திறந்திருக்குன்னா நீங்க என்னதான் பண்ணணும்? ஆண்டவரே நான் பாவி சொல்லி உங்க பாவங்களை அறிக்கை பண்ணி முதல்ல அந்த ஒரு அனுபவத்தை தான் அடையணும். தொடர்ந்து வாசிங்க.
அவனை நரகத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள்.
பாருங்க, தேவனுடைய வார்த்தையை அறிவிச்ச ஒரு மனுஷனுடைய முடிவை பாருங்க. அந்த மனுஷன் வேற ஒண்ணுமே செய்யல. உங்களை போல ஜனங்கள்கிட்ட போய் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கன்னு சொல்றாங்க. கேட்க விருப்பம் கிடையாது, காதை பொத்திட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, எல்லாரும் சேர்ந்தாங்க, கல் எடுத்தாங்க, நகரத்துக்கு வெளியே கொண்டு போய் எரிஞ்சு கொன்னாங்க. அவங்க என்னையா தப்பு பண்ணுனா, பரலோகங்கிற ஒரு இடம் இருக்குதுயா, நீங்க பரிசுத்தம் அடைங்கன்னு சொன்ன அதை ஏத்துக்கிட முடியல.